வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் நாலு சென்டில் விவசாய நிலங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு நாலு கிலோமீட்டர்லேயே அமைச்சிருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு அடி உள்ள வழித்தடங்க. இதுதான் அந்த உள்ளே போகிறதுக்கான வழித்தடங்க. தெற்கோடு வந்து பென்சிங்க, வடகோடு வந்து சோளக்காடுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா ponnapuram ஏரியாங்க. இதை தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே உள்ளே போய்க்கலாங்க. இதான் உள்ளே போகிறதுக்கான வழிங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடி வருங்க. நீளம் வந்துங்க அந்த சோளக்காடு ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் தடங்க. ஒரு நூறு அடி வருங்க உள்ளே. நல்லா செழிப்பான ஏரியாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா amaravathi பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மாதம் பாசன வசதி இருக்குதுங்க. amaravathi மெயின் வாய்க்கால் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு வடவரமாங்க. உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. வாய்க்கால் தண்ணி மட்டும் பாய்ங்க, amaravathi பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு மாதம் தண்ணி பாய்ங்க. ஃபுல்லாகவே வயக்காடுங்க. வயலுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வேணுனாலும் வயல் பண்ணுறோம் அப்படின்னு தான் பண்ணிக்கலாங்க. சுற்றியுமே பாருங்க தென்னந்தோப்பு, வயல் பூமி தான் அதிகமாக இருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு நாலு கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி உள்ள வழித்தடங்க. இந்த பென்சிங் பண்ணிக்கிறாங்க இல்லைங்க, இந்த பென்சிங் பண்ணிக்கிறதுக்கு நேர் பேக் சைடு இருக்கிற லேண்டுங்க. அந்த சோளக்காடுங்க. கிழவோடு வந்து தென்னந்தோப்பு வந்துருங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வீடுகள் தெரியுது பார்த்தீங்களா, ஊருக்கு பார்த்தீங்கன்னா வடவாரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதான் பார்த்தீங்கன்னா பூமிங்க. உள்ளே போய் எடுக்க முடியாதுங்க, சோளக்காடுங்க ஃபுல்லாகவே மக்காச்சோளம் போட்டாங்க. இந்த பென்சிங் பார்த்தீங்கன்னா பென்சிங் அப்படியே கிழவரமாக வந்துருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்த வழிங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடி அகலம் உள்ள மண் தடங்க. தெக் வடகோடு சோளக்காடுங்க, தெற்கோடு பார்த்தீங்கன்னா இந்த பென்சிங் வந்துருங்க. இந்த பூமி கிழவரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்கா இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த பூமி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டுக்கு வந்து மக்காச்சோளம் போட்டாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. வாய்க்கால் தண்ணி மட்டும் பாய்ங்க, ஆறு மாதம் தண்ணி தண்ணி பாய்ங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாலு சென்ட்டுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க ஒரு ஏக்கர் நாலு சென்ட் சேர்த்து உங்களுக்கு நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா விலை பேசிக்கலாங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. கிணறு சர்வீஸ் மட்டும் கிடையாதுங்க. வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.